வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கையில் ஈழத்தமிழ் மக்கள் மீது நடத்தப்பட்ட சாட்சியமற்ற போரின் குரூர பக்கங்களில் ஒன்றாக செம்மணி மனித புதைகுழி உள்ளது. இந்த மனித புதைகுழியை ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா அடுத்த வாரம் நேரடியாக பார்வையிடலாம் என கொழும்பிலிருந்து செய்திகள் வருகின்றன. AKDR எதிர்வரும் திங்கட்கிழமை யாழ்ப்பாணத்துக்கு பயணப்படவுள்ள நிலையில் செம்மணி பகுதிக்கு சென்று அங்கு அகழ்வுகள் இடம்பெறும் புதைகுழியை அவர் நேரில் பார்க்க வாய்ப்புள்ளதாக அவரது சிஸ்டம் சேஞ்ச் தமிழ் முகங்களில் ஒன்றான அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் சொல்லி வைத்திருக்கிறார். எதிர்வரும் திங்கட்கிழமை செப்டம்பர் மாதம் பிறக்கவுள்ள நிலையில் இதே மாதத்தில் ஐநாவின் Geneva மற்றும் நியூயார்க் அரங்குகளில் இலங்கை காட்சிப்படுத்தல்கள் தயாராகும் நிலையில் AKDR மனித புதைகுழி உள்ள செம்மணி பகுதிக்கு செல்வது சில விடயங்களையும் சொல்லிக்கொள்ள தலைப்படுகிறது. Geneva வில் இலங்கை குறித்த புதிய தீர்மான முனைப்புகள் இருப்பது நீங்கள் ஏற்கனவே அறிந்த விடயம். அதேபோல ஐநாவின் 80வது பொதுச்சபை அமர்வில் செப்டம்பர் மாதத்தின் பிற்பகுதியில், குறிப்பாக செப்டம்பர் 24 நியூயார்க்கில் ஐநா அமர்வில் AKDR உரையாற்றவும் உள்ளார். இவ்வாறாக செப்டம்பர் மாதத்தில் ஐநா அரங்கில் சில காட்சிப்படுத்தல்கள் இருப்பதால் அதே மாதம் பிறக்கும்போது ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் செம்மணி புதைகுழி பகுதிக்கு செல்வது அவர் ஐநா பொதுச்சபையில் வெளிப்படுத்த தயாராகும் இலங்கையின் நிலைமாறுகால நீதி, அதாவது டிரான்சிஷனல் ஜஸ்டிஸ் எனப்படும் பல்லவிக்கு ஒரு தந்திரோபாய உதவியை வழங்கக்கூடும். இவ்வாறான ஒரு நிலையில் ஜதார்த்த இலங்கையில் ஈழத்தமிழ் மக்கள் மீது நடத்தப்பட்ட போர்க்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்களின் புழக்கம் தொடர்ந்தும் ஒரு சிக்கலான விடயமாகவே உள்ளது. படைத்தரப்பு மற்றும் துணை ஆயுத குழுக்களிடமிருந்து பாதாள உலக கும்பல்கள் ஆயுதங்களை பெற்று அவற்றை பயன்படுத்திக் கொள்வது இலங்கை தீவை தொடர்ந்தும் நாசகாரமாக தீண்டி வருகின்றது. இதனால் கடந்த ஆண்டு இலங்கையில் அனுரதரப்பின் ஆட்சி மாற்றம் சிஸ்டம் சேஞ்ச் கொட்டலியுடன் உருவாகி கொண்டாலும் ஆயுதங்களின் புழக்கம் தொடர்ந்தும் நாசகாரமாக இருக்கும் காட்சிகள் மட்டும் இன்று வரை மாறவில்லை. இந்த ஆண்டின் முதல் 6 மாதங்களில் இலங்கையில் 50க்கும் மேற்பட்ட துப்பாக்கிச் சூட்டு பலிகள் இடம்பெற்றன. இந்த கொலைகளில் பெரும்பாலானவை ஸ்ரீலங்கா படைத்தரப்பு பயன்படுத்தும் T-56 இல்லையென்றால் T-56 ரக தானியங்கி துப்பாக்கியால் மேற்கொள்ளப்பட்ட நாசகாரம் என்பது இன்னொரு விடயம்.
இவ்வாறாக உள்ள சட்டவிரோத ஆயுதங்களை ஒப்படைப்பவர்களுக்கு நிதி சன்மானம் வழங்கப்படும் என பல சலுகைகள் எல்லாம் அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்ட போதிலும் இன்று வரை ஆயுத புழக்கத்தில் குறைவேதுமில்லை. இந்த நிலையில்தான் இன்று ஸ்ரீலங்கா காவல்துறை ஒரு புதிய டமாரத்தை பரபரப்பாக அடித்திருக்கின்றது. அந்த டமாரம் அடிப்பின் தொனியானது இலங்கையை மையப்படுத்திய பாதாள உலக புள்ளிகளின் ஜகார்த்தா கைதுகளை வெளியிட்டுள்ளது. இலங்கையின் முக்கிய அரசியல் தலையான ரணில் விக்ரமசிங்கவை மையப்படுத்தி உருவாகிய திடீர் பரபரப்புக்கு மத்தியில் நாட்டின் குழப்ப நிலையை தமக்கு சாதகமாக்கி திடீர் ஆயுதங்களை பெறுவதற்கு இலங்கையை மையப்படுத்தி துபாயில் இயங்கும் பாதாள உலக முகங்கள் முயற்சிப்பதான கதைகள் கடந்த வார இறுதியில் வெளியாகிக் கொண்டன. அந்த வகையில் இலங்கையில் AKDR தரப்பின் ஆட்சி வந்ததும் பாதாள உலகை உரசும் சட்ட நடவடிக்கைகளில் தீவிரமாக இருப்பதாக கருதப்படும் ஸ்ரீலங்கா சட்டமா அதிபர் திணைக்களத்தின் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் இல்லையென்றால் மேலதிக சட்டமா அதிபரான திலீப பீரிஸை மையப்படுத்தி இந்த பரபரப்பு செய்திகள் வந்தன. ரணிலை மையப்படுத்திய சட்ட நகர்வுகளிலும் இதே திலீப பீரிஸ் முன்னிலையில் நிற்பதால் தற்போது சந்தடிசாக்கில் அவரை படுகொலை செய்வது குறித்த ஒரு திட்டத்தை பாதாள உலகம் திட்டமிட்டதான உளவுத்துறை தகவல்கள் எல்லாம் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு தரப்புக்கு கடந்த சனியன்று கிட்டியதாக கொழும்பு செய்திகள் வந்திருந்தன. இந்த நிலையில்தான் இன்று காலை விடிந்ததும் ரணில் விக்ரமசிங்கவை மையப்படுத்திய பரபரப்பு செய்திகளை சற்று பின்னகர்த்திக் கொள்ளும் வகையில் இலங்கையைச் சேர்ந்த பாதாள உலகின் 6 முக்கிய கிங் பின் இல்லையென்றால் முக்கிய சூத்திரதார தலைகள் இந்தோனேஷியா தலைநகர் ஜகார்த்தாவில் கைது செய்யப்பட்டுள்ளதான ஒரு பரபரப்பு செய்தியை ஸ்ரீலங்கா காவல்துறை வழங்கியுள்ளது. தென்னிலங்கையில் கடந்த சில மாதங்களாக பரபரப்பை ஏற்படுத்தி வரும் சம்பவங்களுக்கு பின்னால் உள்ள இந்த பாதாள முகங்கள் தற்போது இன்டர்போல் எனப்படும் அனைத்துலக காவல்துறையுடன் இணைந்து தமது குற்ற புலனாய்வு பிரிவு எடுத்த நடவடிக்கையில் கைது செய்யப்பட்டதாக ஸ்ரீலங்கா காவல்துறையின் பேச்சாளர் இன்று காலை பரபரப்பான ஒரு செய்தியை இலங்கை மக்களுக்கும் உலக ஊடகங்களுக்கும் அறிவித்துக் கொண்டார். இந்தோனேஷியாவில் எடுக்கப்பட்ட இந்த நடவடிக்கையில் இன்டர்போலின், அதாவது அனைத்துலக காவல்துறையின் ரெட் நோட்டீஸ் எனப்படும் சிவப்பு எச்சரிக்கை தேடுதல் பட்டியலில் இருந்த கெஹல் பத்ர பத்மே, கொமாண்டோ சலிந்த, பெக்கோ சமன், தெம்பிலி லஹுரு மற்றும் பாணந்துரை நிலந்த உட்பட்ட 6 முக்கிய முகங்களும் இந்த முக்கிய முகங்களில் ஒருவரின் நாயகியாக இருக்கக்கூடிய பெண் ஒருவரும் கைது செய்யப்பட்டதான செய்திகள் வந்துள்ளன. இந்த குழு கடந்த மாதமே மலேசியாவுக்கும் இந்தோனேஷியாவுக்கும் இடையில் கைது செய்யப்பட்டதாக ஏற்கனவே செய்திகள் வந்திருந்த நிலையில் இன்று காலை ஸ்ரீலங்கா காவல்துறை பேச்சாளரை மேற்கோள் காட்டி சகல ஊடகங்களும் பரபரப்பாக இந்த விடயத்தை வெளிப்படுத்திக் கொண்டன.
இன்று காலை வெளிப்படுத்தப்பட்ட செய்திகளில் இந்த குழு எப்போது கைது செய்யப்பட்டது என்ற விவரங்கள் துல்லியமாக இல்லை. ஆனால் இவர்கள் அனைவரும் இந்தோனேசிய தலைநகர் ஜகார்த்தாவில் வைத்து கைது செய்யப்பட்ட விடயம் ஸ்ரீலங்கா காவல்துறையால் இன்று அதிகாரபூர்வமாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பாதுகாப்பு தரப்பை பொறுத்தவரை அந்த தரப்பின் ஒரு பகுதியின் மறைமுக ஆசீர்வாதத்தையும் அதே பகுதியின் மறைமுக சல்லடை தேடலையும் இலங்கை பாதாள உலக குழுக்கள் எதிர்நோக்கிக் கொள்வது வெளிப்படையான ஒரு விடயம். பாதுகாப்பு தரப்பில் இருக்கக்கூடிய சில தலைகள் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அதிரடியாக கடாசப்பட்ட ஸ்ரீலங்காவின் முன்னாள் காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் போன்ற தலைகள் இந்த பாதாள உலக குழுக்களுக்கு கடந்த காலத்தில் ஆதரவு வழங்கிய விடயம் தற்போது பளிச்சிட்டுள்ளது. ஆனால் இதே சமகாலத்தில் பாதுகாப்பு தரப்பின் மறுபகுதி யுக்திய போன்ற தேடுதல்கள் மூலம் இதே பாதாள உலகை குறிவைத்து தேடுதல்களை நடத்துவதையும் மறுத்துக்கொள்ள முடியாது. இவ்வாறான ஒரு நிலையில்தான் இப்போது ஸ்ரீலங்கா பாதுகாப்பு துறைக்கு பெரும் சவாலை ஏற்படுத்திய கெஹல் பத்ர பத்மே, கொமாண்டோ சலிந்த உட்பட்ட பாதாள உலக முகங்கள் மாட்டுப்பட்டதான செய்திகள் இப்போதைக்கு இலங்கையருக்கு ஒரு ஆறுதலை வழங்கக்கூடும். இந்தோனேசிய பாதுகாப்பு தரப்பை பொறுத்தவரை கடந்த வாரம் அது நாடளாவிய ரீதியில் ஒரு அதிரடி நடவடிக்கையை எடுத்திருந்தது. இந்தோனேஷியாவில் இணையவழி சூதாட்டம் ஒரு நோயாக பரவிவரும் நிலையில் இவ்வாறான இணையவழி சூதாட்டங்களையும் சட்டவிரோத சூதாட்ட தளங்களையும் முடக்கும் வகையில் இந்த அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இவ்வாறாக இந்தோனேஷியாவில் ஒரு அதிரடி நகர்வு எடுக்கப்பட்ட பின்னணியில்தான் இலங்கை பாதாள முகங்களும் அங்கு கைது செய்யப்பட்டதான அதிரடி செய்தி இன்று வெளிவந்தது. இந்தோனேஷியாவை பொறுத்தவரை அங்கு இயங்கிய இன்ஸ்லா போலாஸ் 88, இனிபெட் 77 மற்றும் ராஜாஸ்பின் ஆகிய கசினோ தளங்கள் மாஃபியாவுடன் தொடர்புடைய தளங்கள் என்ற ஐயங்கள் உள்ளன. இந்த தளங்களுடன் தொடர்புடைய 811 வங்கி கணக்குகளிலிருந்து சுமார் 9.5 மில்லியன் அமெரிக்க டாலர் கருப்பு பணம் இந்தோனேசிய புலனாய்வு மையத்தால் முடக்கப்பட்டதான செய்திகளெல்லாம் கடந்த வாரம் வந்திருந்தன. இந்தோனேசிய பாதுகாப்பு பிரிவு எடுத்த இந்த அதிரடி நடவடிக்கையில் சில சந்தேக நபர்களும் தூக்கப்பட்டதாகவும் இவ்வாறான அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்ட பின்னர்தான் இலங்கையை மையப்படுத்திய சில பாதாள உலக முகங்கள் ஜகார்த்தாவில் கைது செய்யப்பட்டதான செய்திகளும் வந்துள்ளன. இலங்கை தீவை பொறுத்தவரை அந்த தீவில் 30 மாபியா குழுக்கள் செயல்படுவதாக கூறப்படுகின்றது. அவ்வாறாக உள்ள 30 மாபியா குழுக்களில் தற்போது இந்தோனேஷியாவில் தூக்கப்பட்ட முக்கிய சூத்திரதாரி முகங்களாக இருந்த நிலையில்தான் அவர்கள் அங்கு அகப்பட்டதான செய்தி தற்போது இலங்கையில் பரபரப்பாக உலா வருகின்றது. ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த மாபியா தலைகள் தூக்கப்பட்ட தியதி குறித்த குழப்பங்கள் தொடரத்தான் செய்கின்றன. எனினும் இப்போது இவர்கள் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டதை ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரபூர்வமாக உறுதிப்படுத்தியிருப்பதால் இலங்கை தீவின் தென்பகுதியில் இடம்பெறும் ரிமோட் கண்ட்ரோல் ஒப்பந்த கொலைகள் குறித்த சில விடயங்கள் இனிமேல் இலங்கையருக்கு பகிரங்கப்படுத்தும் வகையில் புதிய விஷயதானங்கள் வெளிவரக்கூடும். ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை AKDRஇன் சிஸ்டம் சேஞ்ச் கொட்டலி ஆட்சி உருவாகி ஒரு வருட காலம் நெருங்கி வரும் பின்னணியில் தற்போது வரை அந்த தீவில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளின் செல்வாக்கு தீவிரமாகவே உள்ளது. இந்த பின்னணியில் இப்போது ஜகார்த்தாவில் சிக்கியவர்கள் ஏதோ ஒரு வகையில் இலங்கைக்கு கொண்டு வரப்படக்கூடும். ஆனால் இவ்வாறாக இலங்கைக்குள் கொண்டு வரப்பட்டு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு பிணைகளை பெற்றுக்கொள்ளும் இந்த சூத்திரதார தலைகள் பிணை விடுதலை காலத்தில் தப்பிச் சென்று மீண்டும் தமது பாதாள உலக முருங்கை மரத்தில் ஏறும் வேதாள நகர்வை செய்வதற்கு ஒப்பான நகர்வுகளை இனிமேலும் தொடரமாட்டார்கள் என்ற உறுதிப்பாட்டில் இலங்கையில் உள்ள சாமானியருக்கு ஐயங்கள் இருக்கத்தான் செய்கின்றன.